ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச நேற்று விடுத்த அறிக்கை பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் பதவிக்காலத்தின் எஞ்சிய காலப்பகுதிக்குள் நாட்டை நிர்வகிப்பதற்காக அமைக்கப்பட்ட இடைக்கால வேலைத்திட்டமே என முன்னாள் ஜனாதிபதி தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் புதிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்படும் வரை அரசாங்கத்தின் சொத்துக்கள் அல்லது நிறுவனங்களை விற்பனை செய்வதற்கு எடுக்கப்பட்டுள்ள சகல நடவடிக்கைகளும் கைவிடப்பட வேண்டும் என அவர் தனது கடிதத்தில் கூறியுள்ளார். தேசிய சொத்துக்களை விற்பனை செய்வதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எதிர்ப்பு தெரிவிக்குமாயின் அரசாங்கத்தின் பெரும்பான்மை பலத்தை இழக்கப்படும் நிலைமை ஏற்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி தற்போது சுதந்திர மக்கள் காங்கிரசுக்கு ஆதரவளிக்கும் பேராசிரியர் சரித் ஹேரத் தெரிவிக்கிறார்.
තුමාලයකට
அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்களாயின் பாராளுமன்றத்தில் அதற்கு ஆதரவளிக்காமல் இருக்க வேண்டும். அவ்வாறு நடைபெறும் விக்ரமசிங்கவுக்கு பெரும்பான்மை பலம் இல்லாமற் போகும். அவரது செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்ல முடியாத நிலைமை ஏற்படும். எனவே பொது தேர்தலுக்கு செல்லவும் வாய்ப்புள்ளது. அதனையும் நாம் எதிர்பார்த்துள்ளோம். ஜூலை மாதத்திலேயே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அறிவிக்க முடியும். அதற்கு முன்னதாக பொது தேர்தலையும் நடத்த முடியும். அவ்வாறில்லையாயின் இரண்டு தேர்தல்களையும் ஒரே சந்தர்ப்பத்தில் நடத்தவும் முடியும்.
එකට තියන්නත් පුළුවන්.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார். விசேடமாக பாராளுமன்ற தேர்தலை முதலில் நடத்துவதற்கு பசில் ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாரிய முயற்சியை முன்னெடுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படலாம் என கூறப்படும் கருத்துக்கள் அரசாங்கத்தின் தேவைக்காகவே செய்யப்படுகின்றன. இந்த கருத்துக்கள் மொட்டு கட்சியின் தேவைக்காக செய்யப்படுகிறது. எனினும் பசில் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவுக்கு இடையில் நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் சில கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. தற்போதைய நிலையில் தேர்தலை முதலில் நடத்தி சில பாராளுமன்ற உறுப்பினர்களையேனும் பாதுகாத்துக் கொள்வதற்கே அவர்கள் முயற்சிக்கின்றனர். எனினும் அவ்வாறு நடைபெறாது. பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவின் நிலைப்பாடே இது.
ජූනි අගට කලින් මහමැතිවරණය
ஜூன் மாதத்துக்கு முன்னதாக பொதுத் தேர்தலை நடத்தவில்லையாயின் இதனை செய்ய முடியாது. இந்த மாதத்தின் இறுதி வரை சத்து காலம் இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான அதிகாரம் ஜனாதிபதியின் கையிலேயே இருக்கிறது.
බෑනේ නෑ. ඉතින් බලන්න ඕනේ ජනාධිපතිතුමා තමයි බලය තියෙන මෙතුමාට.
பாராளுமன்றத்தை கலைக்குமாறு நூற்று பதிமூன்று உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு வழங்கவில்லை அல்லவா?
මොකද අපේ පාර්ලිමේන්තුවේ එකසිය දහතුනක් අත්සන් කරලා දෙන්නේ නෑනේ පාර්ලිමේන්තුව විසුරුවන්න කියලා. දැන් ඒක ජනාධිපතිතුමාට බලය.
ஜனாதிபதியின் கையிலேயே அதிகாரம் இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொதுத் தேர்தல் நடத்தப்படுமாயின் நிலையற்ற அரசாங்கமே தோற்றம் பெறும் என்பதே பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பிலவின் நிலைப்பாடாக அமைந்துள்ளது.
කිසිම නීතිමය බාධා
தற்போது பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு எவ்வித சட்ட பிரச்சினைகளும் இல்லை. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொதுத் தேர்தல் நடத்தப்படுமாயின் நிலையற்ற பாராளுமன்றமே தோற்றம் பெறும். அந்த நிலையற்ற பாராளுமன்றத்தை இரண்டு ஆண்டுகள் செல்லும் வரையில் புதிய ஜனாதிபதியால் கலைக்கவும் முடியாது. எனவே புதிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ள தற்போதைய நிலையில் நிலையற்ற பாராளுமன்றம் தோற்றம் பெறுவதற்கான வாய்ப்பை ஜனாதிபதி ஏற்படுத்துவாராயின் அவர் வீட்டுக்கு சென்றதன் பின்னரும் தூற்றப்படுவதை எவராலும் தடுக்க முடியாது. பாராளுமன்ற தேர்தலையே பொதுஜன பெரமுன கோருகிறது. கடந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஏற்பட்ட நிலைமையே இம்முறை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஏற்படும். அதனை தடுப்பதற்காகவே ஜனாதிபதி தேர்தலின் பெறுபேறுகள் வெளியிடப்படுவதற்கு முன்னதாகவே பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கின்றனர். இது பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்சவின் நிலைப்பாடு.
මැද විතර වෙනකොට ඒ තීරණය
நாளறிந்த வரையில் இந்த மாதம் நிறைவடைவதற்கு முன்னதாக அந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பாராளுமன்றம் கலைக்கப்படலாம். அந்த திகதி பிற்போடப்படுமாயின் ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்தப்படும். எனினும் பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு பொறுப்பு வாய்ந்த தரப்பினர் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பார்கள் என நினைக்க முடியாது. அரசியலமைப்பின் பிரகாரம் கட்டாயமாக ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும்.